வணக்கம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்துச்சு. நாமளும் நம்ம கம்யூனிட்டி டேப்ல பகிர்ந்து வந்தோம், எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். என்ன செய்தி அப்படின்னா, இந்திய கடற்படையை சேர்ந்த ஐஎன்எஸ் மித்ரா அப்படிங்கிற போர்க்கப்பல் கொண்டு somaliya கடற்கொள்ளையர்களிடமிருந்து பத்தொன்பது பாகிஸ்தான் வீரர்களை மீட்ட இந்திய கடற்படை அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. இந்த செய்தியை பார்த்துட்டு சங்கிகளோ இல்ல வடநாட்டிலேயோ எல்லாரும் கொண்டாடலாம், ஒரு வேளை கொண்டாடலாம், தேசபக்தியை பரப்பலாம். பிஜேபி காரனுங்க பாத்தியா நம்ம இந்திய ராணுவத்தோட பலம், எதிரி நாட்டோட மக்களையே மீட்டு கடற்கொள்ளையர்கள் கிட்ட இருந்து மீட்டு கொடுத்திருக்கு நம்ம இந்திய கப்பற்படை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புல்லரிச்சு போய் அவனுக்கு தேசபக்தியை கொண்டாடலாம். ஆனா நமக்கு அதுல கொண்டாடுறதுக்கு ஒரு விஷயமும் இல்லை. இதுல என்ன செய்தி அப்படின்னா, தமிழ்நாட்டு மீனவர்களை தினந்தோறும் மாசத்துக்கு மூணு தடவை குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் எத்தனை தடவை வேணா போகுது, ilangai kadarpadai அல்லது இலங்கையை சார்ந்த கடற்கொள்ளையர்கள் கடற்கொள்ளையர்களால தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுறாங்க, அவங்களோட போட்டை தாக்குறாங்க, அவங்களோட வாழ்வாதாரம் அளிக்கப்படுது, அவங்களோட பொருட்களை கொள்ளையடிச்சுட்டு போயிட்டாங்க, ilangai kadarpadai வந்து தமிழ்நாட்டு மீனவர்களை கைது பண்ணிடுச்சு அப்படின்னு மாசத்துக்கு மூணு தடவை செய்தியா வந்துகிட்டே இருக்கு. இங்க இருக்கிற நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மீனவர்களையோ ராமேஸ்வரம் மீனவர்களையோ இந்த மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர்களை பக்கத்துல தமிழ்நாட்டுல இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இலங்கை அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணிட்டு போகுது. அதை மீட்க முடியாத, இல்ல நம்ம மீனவர்களை பாதுகாக்க முடியாத கடற்படைய பாகிஸ்தானியர்கள் பத்தொன்பது பேர் மீட்டுட்டு வந்துருச்சு அப்படின்னு நம்ம உச்சி கொட்டி மெச்சுக்கிறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை. இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வருது. இயல்பா நம்ம தமிழ் தேசியவாதிகள் முற்போக்காளர்கள் தொடர்ந்து காலங்காலமா இந்த கேள்வியை எழுப்பிக்கிட்டே வராங்க, இந்திய டெல்லி ஒன்றிய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து. நீ உங்களுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களும் தமிழ தமிழர்களும் சொந்த நாட்டு மக்களா பாக்குறீங்களா இல்ல எதிரிகளா பாக்குறீங்களா அப்படின்னு, எங்களை நீங்க சொந்த நாட்டு மக்களாவே பாவிக்கலையே அப்படிங்கிற கேள்வியை எழுப்பிக்கிட்டே வராங்க. அதை தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே வருது இந்த இந்திய ஒன்றிய அரசு. அதுவும் இந்த பார்ப்பனிய குடிமி கும்பல் நேரடியான அதிகாரத்துல கோலச்சிக்கிட்டு இருக்கிற இந்த பத்தாண்டு கட்டுக்கடங்காத அளவுக்கு தமிழர்கள் மேல ஒடுக்குமுறை நிகழ்ந்துகிட்டே இருக்கு. அதுல ஒண்ணுதான் தமிழ்நாட்டு மீனவர்கள் மேல இந்த தம்மா துண்டு சைஸ்ல இருக்கிற இலங்கை ராணுவம் அத்து மீறிக்கிட்டே இருக்கிற விஷயம். நீங்க அங்க போய் somaliya கடற்கொள்ளையர்களிடமிருந்து பதி பத்தொன்பது பாகிஸ்தான் மீனவர்களை மீட்டுட்டு வந்தா நாங்க கை தட்டி தேசபக்தி கொண்டாடணுமா? ஈரானை சேர்ந்த மக்களையும் மீட்டதா சொல்றாங்க அதுலயே. அதுவும் பெருமையா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எங்களுடைய இரண்டாவது மீட்பு நடவடிக்கை அப்படின்னு கடற்படை செய்தி வெளியிடுது. எங்களை தாக்க வர்ற கடற்கொள்ளையர்களுக்கு எதிரா எங்களை தாக்க வர்ற சிங்கள சிங்கள இலங்கை பேரினவாத அந்த கடற்படைக்கு எதிரா எத்தனை தடவை இந்திய ராணுவம் துணை நின்று? அப்படி என்ன நாங்க எதிரி நாட்டை விடவும் எதிரானவர்களா மாறிட்டோம் தமிழர்கள். பாகிஸ்தான் எதிரி, ஆ பாகிஸ்தான் உள்ள வந்துருதுன்னு சொல்லி எந்த எந்த விஷயத்தை எதை எதிராக காட்டி வடநாடு ஃபுல்லா வாக்கு சேகரிக்கிறானுங்களோ, அதுல ஒரு காரணமா பாகிஸ்தான் இருக்கோ, அந்த பாகிஸ்தான் மக்களையே somaliya கடற்கொள்ளையில கொள்ளையர்களிடமிருந்து மீட்டுட்டு வரான். தமிழ் மீனவர்களை மீட்க மாட்டேங்கிறான். இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களை தினந்தோறும் செய்தி, ilangai kadarpadai அத்துமீறல், ilangai kadarpadai அத்துமீறல், இலங்கை கடற்கொள்ளையர்கள் அத்துமீறல், thamilaga meenavargal தாக்குதல், இத்தனை பேர் இறந்துட்டாங்க, இத்தனை பேர் கைது பண்ணிட்டாங்க, தினந்தோறும் செய்தி. அதிகாரங்கள் அற்று போன மாநில நிர்வாகமா நம்மளால கடிதம் மட்டும்தான் எழுதிட்டே இருக்க முடியுது. இதை நான் அதிபர் ஆயிட்டா புடிங்கிடுவேன் கிழிச்சிருவேன் சொல்ற இந்த seeman முதல் கொண்டு யாருமே இதை கேள்வி எழுப்புறதே இல்லை. இந்த ரெண்டு ரெண்டு நாளுக்கு முன்னாடி இந்த செய்தி வந்துச்சு, இது குறித்து கூட எதுவும் கருத்து தெரிவிக்கிறது இல்லை. மாசத்துக்கு மூணு தடவை கைது நடவடிக்கை வருது. ஏதாவது பெருசா பேசு பொருளானா மக்கள் மத்தியில போய் சேர்ந்தாதான் அதை பத்தி seeman அறிக்கை விடுவாரு. மத்தபடி குடிச்சிட்டு போனா போறாங்க, நமக்கு என்ன, நமக்கு சோறு வருதா, நமக்கு சோறு வருதா, வெளிநாட்டுல இருந்து பணம் வருதா அப்படிங்கிறது மட்டும்தான் சீமானோட கொள்கையை தவிர மத்த மீனவர்கள் பத்தி அக்கறை கிடையாது. அவ்வளவுதான் சீமானோட உச்சபட்ச தமிழர்கள் மீதான அக்கறை. தமிழர்கள் இந்த மாதிரி seeman மாதிரியான எச்சக்கல பிழைப்புவாதிகளால எப்படி சுரண்டப்படுறோம்னோ, இந்திய ஒன்றிய டெல்லி ஏகாதிபத்தியத்தினால முக்கியமா இந்த பார்ப்பனி ஆர் எஸ் எஸ் குடுமி கும்பலால எப்படி சுரண்டப்படுறோங்கிறத நம்ம உணர்ந்துகிட்டே இருக்கணும், நம்ம நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். விழிப்புணர்வோடு இருந்தாதான் நம்ம இன்னொரு இனப்படுகொலை நடந்து தமிழர்களை இழக்காம இருக்க செய்ய முடியும்.